வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. கனமழை எச்சரிக்கை, ஆட்சியாளர்களுக்கு அறிவுரை. நான்கு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பேரிடர்களை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு பேரிடர் மேலாண்மை துறை அறிவுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் டிசம்பர் பத்து முதல் டிசம்பர் பதிமூன்று வரை நான்கு நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பத்து நாட்களுக்கு பின் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. விழுப்புரத்தில் பெஞ்சல் புயல் மழையால் மூடப்பட்ட பள்ளி கல்லூரிகள் பத்து நாட்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. வெள்ளத்தில் புத்தகங்கள் அடித்து செல்லப்பட்டிருந்தால் இன்று அவை பள்ளியிலேயே வழங்கப்படும் என தெரிவித்திருந்தது. மாவட்டத்தில் ஒரு மேல்நிலை பள்ளி உட்பட ஏழு அரசு பள்ளிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளதை அடுத்து ஏழு பள்ளிகளில் சீரமைப்பு பணிகள் நடந்து வருகின்றன. சென்னையில் ரவுடி மீது துப்பாக்கிச் சூடு. சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த ஏ கேட்டகரி ரவுடியான அறிவழகனை துப்பாக்கியால் சுட்டு பிடித்த காவல்துறையினர். பெரம்பூர் பனந்தோப்பு காலனி அருகே ரவுடியை பிடிக்கச் சென்ற போது காவல்துறையை தாக்க முயன்றதாக தகவல் வெளியாகி உள்ளன. தற்காப்புக்காக ரவுடி அறிவழகனின் காலில் சுட்டு பிடித்த காவல்துறையினர். சிரியாவில் ஆசாத் குடும்ப ஆட்சிக்கு முடிவு. தப்பி ஓடிய சிரியா அதிபர் ரஷ்யாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை பிடித்தனர். அதில் மாளிகையை சூறையாடினர். விமானத்தில் குடும்பத்துடன் தப்பிச் சென்ற அதிபர் பஷர் அல் ஆசாத் நட்பு நாடான ரஷ்யாவில் தஞ்சம் அடைந்ததாக பிரபல சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியாகி உள்ளன. சிரியாவில் இரண்டு தசாப்த கால பஷர் அல் அசாத்தின் ஆட்சி வீழ்ந்தது. இஸ்ரேல், கனடா உள்ளிட்ட நாடுகள் வரவேற்கின்றன. ஆதரவு தரும் பைடன், முரண்படும் ட்ரம்ப். சிரியாவில் அமைதியை நிலைநாட்ட அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதி. அமெரிக்கா தலையிடக்கூடாது என்று பைடனுக்கு அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியது. வாட்ஸ்அப்பில் புதிய அம்சங்கள். வாட்ஸ்அப்பில் மூன்று புதிய அம்சங்கள் விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளன. வாட்ஸ்அப் பயன்படுத்துவோரின் வசதிக்காக சாட் செய்யும் போது கூடுதல் அம்சமாக டைப்பிங் இண்டிகேட்டர் என்ற வசதியை மெட்டா நிறுவனம் தனது வாட்ஸ்அப்பில் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர உள்ளது. வாட்ஸ்அப் குரூப்கள் மற்றும் தனிநபர்கள் இடையேயான உரையாடல்களின் போது எதிர்முனையில் இருக்கும் நபர் டைப் செய்து கொண்டிருந்தால் அதை அறிந்து கொள்ளும் விதமாக டைப் செய்யும் நபரின் முகப்பு படம் என்ற அடையாளத்துடன் காண்பிக்கப்படும். இதன் மூலம் வாட்ஸ்அப் குழுக்களில் டைப் செய்யப்படும் நபரை எளிதாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் டிராஃப்ட் மெசேஜ் என்கின்ற வசதியும் வர உள்ளது. இதன் மூலம் ஒருவர் டைப் செய்து முடித்தும் அதை உடனடியாக அனுப்பாமல் பின்னர் அனுப்ப வசதியாக சேமித்து வைத்துக் கொள்ளலாம். வாய்ஸ் நோட் டிரான்ஸ்கிரிப்ஷன் வசதியும் வாட்ஸ்அப்பில் வந்துள்ளது. இதன் மூலம் வாட்ஸ்அப்பில் ஒலி வடிவில் அனுப்பப்படும் மெசேஜ்களை எழுத்து வடிவில் மாற்றி பயனர்கள் படித்துக் கொள்ள முடியும்.
ஆர்பிஐ ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமனம். இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வருவாய்த்துறை செயலாளராக உள்ள சஞ்சய் மல்ஹோத்ராவை நியமித்து மத்திய அரசு உத்தரவு. சஞ்சய் மல்ஹோத்ரா டிசம்பர் பதினொன்று முதல் மூன்று ஆண்டுகளுக்கு பணியில் இருப்பார். மன்னர் பரம்பரை மனநிலையை உடைத்தெறிவேன். விசிகாவிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா சபதம். விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவை நீக்கி திருமாவளவன் உத்தரவிட்ட நிலையில் ஆதவ் அர்ஜுனா பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். எழுச்சி தமிழருடைய வரிகள் தானாக விடியும் என்று தவறாக நம்பாதே, வீணாக மனம் நொந்து எல்லாம் வீதி என்று வெம்பாதே, நீயாக முன்வந்து நெருப்பாக விழி சிவந்து நிலையாக போரிட்டால் நிச்சயமாக விடியலுக்கு உண்டு. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் அதிகாரத்தை அடைவோம் என்று எழுச்சி தமிழர் எந்த முழக்கத்தோடு இந்த கட்சியை கட்டமைத்தாரோ அந்த அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடனே விடுதலை சிறுத்தை கட்சியுடன் எனது பயணத்தை கடந்த ஜனவரி மாதம் ஆரம்பித்தேன். எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பினை உணர்ந்து கொள்கை உறுதிப்பாட்டுடன் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுக்கும் பணியினையே நான் முழுமையாக மேற்கொண்டேன் என்று தெரிவித்தார். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவில் பில்லியனர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அமெரிக்காவில் யூபிஎஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள பில்லியனர்கள் தரவுகளின்படி நூற்றி எண்பத்தைந்து பில்லியனர்களுடன் உலகளவில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. கவுஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் பெண்கள் இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய ஜோடி. கவுஹாத்தியில் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி நடைபெற்றது. இதில் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இந்நிலையில் இன்று நடந்த பெண்கள் இரட்டையர் பிரிவு இறுதிச் சுற்றில் இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா தனிஷா கிறிஸ்டோ ஜோடி சீனாவின் லீ ஹூவா வாங்ஜி ஜோடியுடன் மோதியது. இந்த போட்டியில் இந்திய ஜோடி இருபத்தி ஒன்றுக்கு பதினெட்டு என்ற இலக்கிலும் இருபத்தி ஒன்றுக்கு பனிரெண்டு என்ற புள்ளி கணக்கில் வென்று சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அன்மோல் கார்ஃப் சீனாவின் காய் யான் யானிடம் இருபத்தி ஒன்றுக்கு பதினான்கு மற்றும் பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று மற்றும் பத்தொன்பதுக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் தோல்வி கண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.